அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1874வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக 5வது மாதம் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டியிருக்கிறார். அவருக்கே மகிமையும் துதியும் ஸ்தோத்திரமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், சரீர ரீதியாய் வருட கணக்கில் பலவீனத்தோடு இருக்கிற மக்களுடைய சுகத்துக்காக ஜெபிக்க வேண்டும். தேவன் அவர்களுக்கு அற்புதமான சுகத்தை கொடுத்து வியாதி இல்லாத வாழ்க்கைக்கு நேராய் செல்லும்படியாக, அநேக பணங்கள் மருத்துவமனைக்கு போகாமல் இருக்கும்படியாக ஆண்டவர் சுகத்தை கொடுக்கும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் 2 ராஜாக்களின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 5வது வசனம். உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன், 3ஆம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இங்கே எசேக்கியா ராஜாவினுடைய விண்ணப்பத்தை தேவன் கேட்கிறார். அவருடைய விண்ணப்பத்தை கேட்பதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், அவர் இந்த உலகத்தில் வாழ்ந்த வாழ்க்கையை வைத்து ஜெபிக்கிறார். சில நேரங்கள்ல சில ஜெபத்துக்கு உடனடியாக பதில் வராது, சில ஜெபத்துக்கு உடனே பதில் வரும். நம்ம சின்ன ஜெபம் பண்ணியிருப்போம், அதுக்கு உடனே பதில் கிடைச்சிட்டு இருக்கும். நான் இந்த ஜெபத்துக்கு ரொம்ப ஜெபம் பண்ணலையே, ஆனா உடனே பதில் கொடுக்கிறாரே சொல்லி என்ற எண்ணம் நமக்கு இருக்கும். ஆனா இங்க எசேக்கியா ராஜா வியாதிப்பட்டு மரணத்துக்கு எதுவா இருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசி வந்து சொல்கிறார், வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், பிழைக்க மாட்டீர், கர்த்தர் சொன்னதாக சொல்கிறார். ஆனால் இவர் சுவர்புறமாய் திரும்பி 2 ராஜாக்கள் 20ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான். எசேக்கியா மிகவும் அழுதான். அவனுடைய கடந்த காலத்துல ஆண்டவருக்கு உண்மையும் மன உண்மையுமாய் எப்படி நடந்தார், உத்தமமாய் நடந்தார், ஆண்டவரே இதை நினைத்தருளும் என்று சொல்லி அவன் விண்ணப்பம் பண்ணுகிறான். மிகவும் அழுதானா. அதே ஏசாயா தீர்க்கதரிசி பாதி முத்தத்தை கூட கடக்கல, மறுபடியும் கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி மீண்டு வந்து சொல்கிறார், 15 ஆண்டு காலம் கர்த்தர் கூட்டுவேன் என்று அவனுக்கு வாக்கு பண்ணுகிறார். ஏசாயா தீர்க்கதரிசியிடம் கர்த்தர் சொன்னதை அப்படியே சொல்லும் போதுதான் இவருடைய வாழ்க்கையில இவர் பண்ணின ஜெபத்துக்கு கர்த்தர் விடுதலை கொடுக்கிறார். இதுல இருந்து நாம் தெரிகிற விஷயம் என்னன்னா, இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கை ஆண்டவருக்கு உண்மையும் மன உத்தமமாய் அவருக்கு பிரியமானதை அவருக்கு நலமானதை நாம் செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கை இது ஒரு அஞ்சற்கார வாழ்க்கை. எப்படி ஒரு போஸ்ட்மேன் ஒரு வீட்டுக்கு வந்தா போஸ்டை போட்டுட்டு உடனே போயிட்டு இருப்பாரோ, அதே போலதான் நீங்கள் நானும் வாழ்கிற வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில நம்ம ஆண்டவருக்கு பிரியமா இருக்கணும். அப்பந்தான் ஒரு இக்கட்டு, ஒரு கஷ்டம், ஒரு வியாதி வரும்போது நம்ம சொல்லி ஜெபம் பண்ணுனா கர்த்தர் நிச்சயமா அதை விடுதலை கொடுப்பார். அது மரணத்துக்கு எதுவா இருந்தாலும் சரிதான். ஆனால் அந்த மரணத்துக்கு ஏதுவான வியாதியை கூட, அந்த மரணத்தை கூட அவரால் மாற்ற முடியும். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க சரீரத்துல உங்க வாழ்க்கையில சில பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் நீங்க இந்த பூமியில எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க? கர்த்தருக்கு பிரியமா வாழ்றீங்களா? ஆண்டவருக்கு உண்மையா வாழ்றீங்களா? என்னை யாரும் பார்க்கல, நான் எப்படினாலும் வாழ்வேன், ஏசப்பா என்னை மன்னிப்பாரு அப்படின்னு சொல்லி நம்ம நினைத்து கொண்டு நம்முடைய பாவங்கள்ல துணிகரமா நடந்து கொண்டிருப்பனா ஆண்டவருடைய உள்ள வேதனைப்படும். ஒரு இக்கட்டு வரும்போது ஆண்டவர்கிட்ட இந்த எசேக்கியா ராஜா சொல்லி ஜெபித்தது நமக்கு ஜெபிக்க முடியாது. எனவே நம்ம வாழ்க்கையில விட வேண்டியதை விடுவோம். கர்த்தருக்கு உண்மையாய் மன உத்தமமாய் அவர் பார்வைக்கு நலமானதை செய்வோம். நம்ம வாழ்க்கையில என்ன வியாதி இருந்தாலும் சரிதான், டாக்டர் நமக்கு முன் குறிச்சிருந்தாலும் சரிதான், தீர்க்கதரிசிகளே வந்து நம்முடைய வாழ்க்கைக்கு நேராய் பயங்கரமான தீர்க்க தரிசனங்களை சொல்லி இவர் வாழ மாட்டார் சொன்னா சரிதான். எசேக்கியா ராஜாவுடைய விண்ணப்பம், எசேக்கியா ராஜாவுடைய கடந்த கால வாழ்க்கை வருஷங்களை ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்தது. ஒரு லைஃபை கர்த்தர் கூட்டி கொடுக்கிறார். இதே போல ஆண்டவராகிய தேவனை நம்புகிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் இப்படிப்பட்ட வாழ்க்கையை கொடுப்பார். அவரால் எல்லாம் கூடும், அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை என்பதை வேதத்திலிருந்து அறிகிறோம். எனவே நம்முடைய வாழ்க்கையில மன உத்தமமாய் நடப்போம், பிரியமாய் நடப்போம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேளைக்காக ஜெபிக்கிறேன். நாங்கள் கேட்ட வார்த்தையின்படி நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்க வாழ்க்கை உமக்கு பிரியமாய், உமக்கு உண்மையாய், மன உத்தமமாய், உமது பார்வைக்கு நலமானதை செய்ய கர்த்தர் எங்களுக்கு கற்றுக் கொடுங்க.
தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத காரியங்கள் எங்களை விட்டு விலகட்டும். இதை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருடைய சரீரத்திலும் ஒரு இனம் புரியாத ஒரு சுகம் இறங்கி வருவதான் ஜெபிக்கிறேன். எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்து இந்த நாளில குணமாக்குவீரா ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, எசேக்கியா ராஜாவுக்கு குணமாக்கினீரே, அதே போல குணமாக்குவீரா ஜெபிக்கிறேன். தொடர்ந்து பெரிய காரியம் செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்திகளை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.